நான் இந்த மாநிலத்தோட முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால என்னை இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்கன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. நான் எப்போ எந்த பொறுப்பில் இருந்தாலும் எந்த பதவியிலும் இல்லாவிட்டாலும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமா அழைக்கப்பட்டிருப்பேன். ஏன்னா லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டுக்கும் எனக்கும் அப்படி ஒரு நீண்ட நெடிய ஆழமான உறவு இருக்கு. ஒருவேளை நீங்களே அழைக்க மறந்தாலும் நான் உரிமையோடு வந்து உங்க நிகழ்ச்சியில கலந்துருப்பேன். மறக்க மாட்டீங்க, மறந்தாலும். இங்க படிக்கிற மாணவர்களுக்கு நான் சொல்றது, இப்ப எப்படி தன்னம்பிக்கையோடு படிக்கிறீங்களோ இதே உறுதியோடு நீங்க மேற்படிப்பையும் படிச்சு முடிக்கணும். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய அரசும் முதலமைச்சரும் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு மறந்துடாதீங்க. எதுவாக தான் நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, தொடர்ந்து படிங்க. ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவித்தொகையை நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இரு மடங்கா உயர்த்தி அறிவிச்சிருக்கிறோம். பிஹெச்டி படிக்கிற ஐம்பது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை அறிவிச்சிருக்கிறோம். நீங்க போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற உணவு மற்றும் தங்கும் வசதியோட விடுதி, அதற்கு சிறப்பு பயிற்சி அளிக்கிறோம். ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் பராமரிப்பு தொகை வழங்கப்படுது. நம்ம அரசு தரக்கூடிய ஆதரவால பாராலிம்பிக்ஸ் ஆகிய விளையாட்டு போட்டிகள்னு பல உலக தொடர்புகளையும் தமிழ்நாட்டை சார்ந்த மாற்றுத்திறனாளி வீரர்கள் சாதனை மேல் சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாரியப்பன், தங்கவேலு, துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ, இப்படி பல ரோல் மாடல்கள் உருவாகிட்டு வராங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். அண்மையில கூட தமிழ்நாட்டில் உள்ள பதிமூணாயிரத்துக்கு அதிகமான உள்ளாட்சி அமைப்புகள்லையும் மாற்றுத்திறனாளியுடைய பிரதிநிதிகள் இடம்பெற இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றி இந்தியாவில எந்த மாநிலத்திலும் செய்யாத சாதனையை நம்முடைய ஆட்சி செஞ்சிருக்கு. லிட்டில் ஃப்ளவர் மாணவர்கள் போலவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கும் ஏதாவது ஒரு துறையில அச்சீவ் பண்ணணும், சாதனை பண்ணணும், சாதனையை படைக்கணும். அதுக்காகத்தான் உங்க பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற நேரத்தை இதெல்லாம் நான் சொல்றேன். கல்வி அறிவோடு தன்னம்பிக்கையும் ஒழுக்கத்தையும் அன்பையும் விடாமுயற்சியும் போதிக்கும் லிட்டில் ஃப்ளவர் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் எல்லாருக்கும் இந்த வேலையில என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நீங்க இல்லாம இந்த நூற்றாண்டு சாதனை சாத்தியம் இல்லை. லிட்டில் ஃப்ளவர் சாதனைகள் மேலும் மேலும் தொடரட்டும், பன்மடங்கு பெருகட்டும். உங்களோடு எனக்கு இருக்கக்கூடிய இந்த பாச உறவும் என்றும் தொடரும். நாம் எல்லாரும் சேர்ந்து வெல்வோம் ஒன்றாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.